தருமபுரி மாவட்டம் தொப்பூர் பகுதியில் நடந்த சாலை விபத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். கர்நாடக மாநிலத்தில் இருந்து நெல் பாரம் ஏற்றிய லாரி நேற்று மாலை தருமபுரியை கடந்து தொப்பூர் கணவாய் தேசிய நெடுஞ்சாலை வழியாக சேலம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. தொப்பூர் கணவாய் இரட்டை பாலத்தில் சென்றபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்ற பார்சல் சர்வீஸ் லாரி அதற்கு முன்னால் சென்ற லாரி மீது மோதியது. இதில் இந்த லாரி பாலத்தின் கீழே கவிழ்ந்தது. இதற்கிடையில் நெல் பாரம் ஏற்றி சென்ற லாரி மேலும் இரண்டு கார்கள் மீது மோதியது. இதில் ஒரு கார் அந்த லாரியின் கீழே சிக்கிக் கொண்டது. அப்போது லாரியில் தீ பற்றியதால் லாரி மற்றும் கார் ஆகியவை எரிய தொடங்கின. தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்த நிலையில் காயங்களுடன் உயிருக்கு போராடிய நான்கு பேரை மீட்டு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர், எட்டு பேர் காயமடைந்தனர். இவ்விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார்.
அறுபது கோடி ரூபாய் லஞ்ச முறைகேடு தொடர்பாக ஏழு ரயில்வே அதிகாரிகள் மற்றும் ஒரு தனியார் நிறுவனம் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்துள்ளது. இதுகுறித்து டெல்லியில் சிபிஐ அதிகாரிகள் கூறுகையில், வடகிழக்கு எல்லை ரயில்வே மண்டலத்தில் இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை நடைபெற்ற திட்டப்பணிகள் தொடர்பாக அறுபது கோடி ரூபாய் லஞ்சம் தரப்பட்டதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக அப்போதைய துணை தலைமை பொறியாளர், முதுநிலை கண்காணிப்பு பொறியாளர்கள் உட்பட ஏழு அதிகாரிகள் மற்றும் பாரதிய இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ் என்ற தனியார் நிறுவனத்தின் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்துள்ளது. இதையடுத்து அசாம், திரிபுரா, மணிப்பூர் மற்றும் டெல்லியில் இந்த அதிகாரிகள் மற்றும் தனியார் நிறுவனம் தொடர்புடைய பதினாறு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. இதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சொத்து வாங்கியது தொடர்பான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இரண்டு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிய வழக்கில் வடகிழக்கு எல்லை ரயில்வே மண்டலத்தின் முதுநிலை பொறியாளர் சந்தோஷ்குமாரை கடந்த ஆண்டு பிப்ரவரியில் சிபிஐ கைது செய்தது. இது தொடர்பாக மேற்கண்ட தனியார் நிறுவனம் உட்பட பத்தொன்பது இடங்களில் சிபிஐ சோதனை நடத்தியது. அப்போது அறுபது கோடி ரூபாய் லஞ்ச விவகாரம் தெரிய வந்தது என்று சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அயோத்தியில் உள்ள ராமர் திருமேனி பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிறகு அதன் முகபாவனை மாறியுள்ளதாக ராமர் திருமேனியை உருவாக்கிய சிற்பி அருண் யோகிராஜ் தெரிவித்துள்ளார்.
அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலில் குழந்தை ராமர் திருமேனி பிரதிஷ்டை செய்யப்பட்டதை தொடர்ந்து அங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இந்த சூழலில் ராமர் திருமேனி குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அதன் சிற்பி அருண் யோகிராஜ், அயோத்தி ராமர் கோவிலுக்காக நான் வடிவமைத்த ராமர் திருமேனி பிராண பிரதிஷ்டை முடிந்த பிறகு உருமாறியது. கண்ணும் முகபாவனையும் அப்படியே மாறி தோற்றமளித்தது. நான் வடிவமைத்த போது ராமர் இப்படி இருக்கவில்லை. இதை என்னால் நம்பவே முடியவில்லை. மேலும் ராமர் திருமேனி வடிவமைக்கும் பணி நடந்தபோது ஒவ்வொரு நாளும் குரங்கு ஒன்று எங்கள் இடத்திற்கு வந்து சென்றது. அந்த குரங்கின் பார்வை ராமர் திருமேனியில் எல்லாம் சரியாக உள்ளதா என்று கண்காணிப்பது போல இருக்கும் என்று உருக்கமாக தெரிவித்துள்ளார். தினமலர் நாளிதழ் உரிமையாளர் மற்றும் ஆசிரியர் மீது மதுரை காவல்துறை வழக்கு பதிந்ததற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை தமிழக கோவில்களில் நேரடி ஒளிபரப்பு செய்ய திமுக அரசு தடை செய்து வாய்மொழியாக உத்தரவிட்டதை தினமலர் நாளிதழ் செய்தியாக வெளியிட்டது. அதையடுத்து தினமலர் நாளிதழ் உரிமையாளர் மற்றும் ஆசிரியர் மீது மதுரை காவல்துறை வழக்கு பதிந்துள்ளது. அறநிலையத்துறை அதிகாரிகள் இந்த தடை குறித்து தொலைபேசியில் பேசிய ஆதாரங்கள், கோவில்களுக்கு வந்த பக்தர்களை தடுத்த செய்திகள் என பல ஆதாரங்கள் உள்ள நிலையிலும் திமுக அரசின் இந்த நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். மேலும் செய்திகளை மக்களுக்கு கொண்டு செல்வது ஊடகங்களின் உரிமை மட்டுமல்ல, கடமையும் கூட. அனைத்து ஊடகங்களும் தங்களுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்று திமுக எதிர்பார்ப்பது வேடிக்கையாக உள்ளது என்று விமர்சித்துள்ளார். அடக்குமுறையை கையாளும் திமுக அரசு பொதுமக்களின் ஒட்டுமொத்த வெறுப்பையும் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது என்று சாடிய அண்ணாமலை, ஊடக சுதந்திரத்துக்கு எதிராக செயல்படும் திமுகவின் அராஜகங்கள் நீண்ட நாட்கள் நிலைக்காது என்று எச்சரித்துள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் நியூஸ் செவன் நிறுவன செய்தியாளர் மீது மர்ம கும்பல் கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியை சேர்ந்தவர் நேசப்பிரபு. நியூஸ் செவன் தமிழ் செய்தி தொலைக்காட்சியின் பல்லடம் மற்றும் சூலூர் பகுதி செய்தியாளராக செயல்பட்டு வருகிறார். அவர் மீது மர்ம கும்பல் கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் மீது தாக்குதல் நடத்திய கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை கைது செய்ய நான்கு தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாக திருப்பூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு மணி நேரத்திற்கு முன்பாகவே செய்தியாளர் நேசப்பிரபு காவல்துறைக்கு தொலைபேசி மூலம் புகார் தெரிவித்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காத சம்பவம் மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
இந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் காவல்துறையின் கைகள் திமுக அரசால் கட்டப்பட்டிருக்கின்றன. அதிகாரத்தை கேள்வி கேட்கவோ தவறுகளை சுட்டிக்காட்டவோ மூத்த ஊடகவியலாளர்கள் விரும்புவதில்லை என்று விமர்சித்துள்ளார். மேலும் திமுக அரசில் சட்டம் ஒழுங்கு ஒட்டுமொத்தமாக தோல்வியடைந்துள்ளது. ஊடகங்கள் இது குறித்து வெளிப்படையாக பேச வேண்டும் என்றும், திமுக அரசின் தோல்விகளை நீண்ட நாட்களுக்கு மறைத்து வைத்து மயிலிறகால் வருடி கொடுத்து கொண்டிருக்க முடியாது என்றும் அண்ணாமலை கடுமையாக சாடியுள்ளார். பண்டைய காலம் முதலே கல்வியின் மையமாக தமிழ்நாடு திகழ்கிறது என மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி நிறுவனம் சார்பில் நடத்தப்படும் கல்வி சிந்தனை அரங்கு நடைபெற்றது. இந்த கருத்தரங்கின் இரண்டாம் நாளில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் காணொலி மூலமாக பங்கேற்றார். பின்னர் பேசிய அமைச்சர், பண்டைய காலம் முதல் தமிழ்நாடு கல்வியின் மையமாக திகழ்கிறது. தமிழ்நாட்டில் இந்த கல்வி சிந்தனை அரங்கு நடைபெறுவதில் மகிழ்ச்சி. வாரணாசியின் காசி தமிழ்ச்சங்கத்தின் தொடக்க விழாவின் போது உலகிலேயே மிக பழமையான மொழியாக தமிழ் இருப்பதில் நாம் பெருமை கொள்ள வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபதில் அனைத்து இந்திய மொழிகளும் ஊக்குவிக்கப்படுகிறது. உயர்கல்வி பாட புத்தகங்கள் தாய்மொழிகளில் இருப்பதை உறுதி செய்கிறது என தர்மேந்திர பிரதான் பேசினார்.
கர்நாடக மாநிலத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த அம்மாநில முதல்வர் சித்தராமையா உத்தரவிட்டுள்ளார். கர்நாடக மாநிலத்தில் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட்டது. இதனால் இரண்டாயிரத்து ஆறுக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்த ஊழியர்கள் தங்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டம் நடத்தினர். இதற்கிடையே கர்நாடக சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என்று காங்கிரஸ் கட்சி வாக்குறுதி கொடுத்திருந்தது. அதன்படி இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்த அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதாக கர்நாடக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய அம்மாநில முதல்வர் சித்தராமையா, இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்கு பிறகு பதிமூன்றாயிரம் பேர் அரசு பணியில் சேர்ந்துள்ளனர். அவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று தேர்தலுக்கு முன் வாக்குறுதி கொடுத்திருந்தோம். அதன்படி அவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த முடிவு செய்துள்ளோம். இந்த திட்டத்தால் பதிமூன்றாயிரம் ஊழியர்களின் குடும்பங்கள் பயனடையும் என்று தெரிவித்துள்ளார்.
சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் ஓசூர் மற்றும் கர்நாடக மாநிலம் பொம்மசந்திரா இடையே மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பாக ஆய்வு நடத்த தனியார் நிறுவனத்துடன் இருபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய்க்கு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. இதுகுறித்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன அதிகாரிகள் கூறியதாவது: ஓசூர் மற்றும் பொம்மசந்திரா இடையே இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய மெட்ரோ ரயில் திட்டம் அமைக்க சாத்தியக்கூறுகள் தொடர்பான அறிக்கை தயாரிக்க தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இதில் தமிழகத்தில் எட்டு கிலோமீட்டர் மற்றும் கர்நாடகாவில் பன்னிரண்டு கிலோமீட்டர் என இரு மாநிலங்களை இணைக்கும் வகையில் மெட்ரோ ரயில் திட்டம் இருக்கும். சாத்தியக்கூறு அறிக்கைக்கு தமிழக அரசு ஒப்புதல் அளித்த பின்னர் விரிவான திட்ட அறிக்கை தயாரித்து திட்டம் செயல்படுத்தப்படும். கோவை கார் குண்டு வழக்கில் மேலும் இரண்டு பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கோவை உக்கடம் கோட்டை ஈஸ்வரன் கோவில் அருகே இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் கார் சிலிண்டர் வெடித்து தற்கொலை தாக்குதல் முயற்சியில் ஜமேஷா முபின் என்பவர் உயிரிழந்தார். இந்த வழக்கை தேசிய புலனாய்வு முகமை விசாரித்து வருகிறது. பல்வேறு ஆவணங்கள் அடிப்படையில் இந்த வழக்கில் இதுவரை பதினான்கு பேர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் கோவை கார் குண்டுவெடிப்பு வழக்கில் சமீபத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள முகமது அசாருதீன், முகமது இர்தியாஸ் ஆகிய இருவர் மீதும் என் ஐ ஏ அதிகாரிகள் பூந்தமல்லியில் உள்ள தேசிய புலனாய்வு முகமை சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இந்திய விமானப்படையில் அக்னிவீர் வாயு திட்டத்தின் கீழ் ஆட்சேர்ப்பு மார்ச் பதினேழில் நடக்கவுள்ளது. இத்தேர்வுக்கு H T T P S Agnipath Vayu dot C D A C dot in இணையதளம் மூலமாக பிப்ரவரி ஆறு வரை விண்ணப்பிக்கலாம். இரண்டாயிரத்து நான்கு ஜனவரி இரண்டாம் தேதி முதல் இரண்டாயிரத்து ஏழு ஜூலை இரண்டாம் தேதிக்கு இடையில் பிறந்த திருமணமாகாத ஆண் மற்றும் பெண் மட்டுமே விண்ணப்பிக்க தகுதி பெற்றவர்கள். கல்வி தகுதியாக பன்னிரண்டாம் வகுப்பில் கணிதம், இயற்பியல் மற்றும் ஆங்கிலம் ஆகிய பாடங்களில் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பாலிடெக்னிக் நிறுவனத்தில் mechanical, electrical, electronic, automotive, computer science, instrumentation technology மற்றும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆகிய பிரிவுகளில் மூன்றாண்டு டிப்ளமோ படிப்புகளில் மொத்தம் ஐம்பது சதவீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். D E C G C dot Chennai at Gmail dot com மின்னஞ்சலில் தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை பெறலாம்.